ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாச்சி தாத்தாக்கு தான் வந்துட்டு சாப்பாடு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த சேனல் எப்பவுமே இந்த வீடியோ வந்து ஒன்று லைஃப் ஸ்டைலில் அக்காவின் சமையலில் வரும். இந்த தடவை வந்து
Ranjith Samayal,
Ranjith சமையல்ல வரப்போகுது.
அதனாலதான் அவர் என்ட்ரன்ஸ் ஆகுறாரு.
இப்போ சரியான ஆளை பார்த்துக்கோங்க நீங்களே. நாங்கள் எல்லாருமே வந்து டிப் டாப்பாக கிளம்பியிருப்போம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அத்தை பொண்ணுக்கு வந்து இன்னைக்கு வந்து வளகாப்பா, அதனால எங்களால் வந்துட்டு ஃபங்க்ஷனுக்கு சீக்கிரமாக போக முடியல. ஏன்னா இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து அம்மா சத்தாக்கு சமைக்கிறனால முடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே மண்டபமே காலி பண்ணிட்டாங்க. கடகடன்னு போயிட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். நாங்கள் வந்தோம் இங்கேயும் கரெக்டாக பண்ணி இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூடுதல் லேட் ஆயிடுச்சு.
அதனால இப்ப எல்லாம் உட்காந்தாச்சு.
இன்னைக்கு வந்துட்டு நான்வெஜ் தான்.
இன்னைக்கு மீன் குழம்பு மீன் வறுவல்ன்றனால யார் லேட்டா வந்தாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு. அதனால
ஆமா, இந்த எப்படியா
மீன் வறுவல் சாதனா வைக்கிறா. சாதனாவோட சுடிதார் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சாதனா வந்து மீசோல ஆர்டர் போட்டு, சாதனா எங்க சாதனா? மீசோல ஆர்டர் போட்டு வாங்கின சுடிதார். ஆயாவுக்கு தனியாக சிக்கன் குழம்பு.
அதான் மறந்துட்டு ஆயிரம் கூட்டு போறேன் வேகமா.
எல்லாருக்கும் ஒரு வேலை. நான் வந்து விசாகனை வச்சுருக்கேன். சாதனா வந்து மீன் குழம்பு ஊத்துறா. ரஞ்சிதா அம்மா வந்துட்டு ஸ்வீட்டு, அம்மா வந்து முட்டைக்கோஸ். மாமா என்ன ஸ்வீட்டு?
இன்னைக்கு பால் ஸ்வீட், பால் கோவா. பால்
பால் கோவா.
எங்க தட்டா தட்டில் வைக்கலாம்ல ஸ்வீட்லாம்? ஆமா, எப்பவும் ஒரே ஸ்வீட்டா வராது. ஐயா கொஞ்சம் அம்மா கொஞ்சம் கவனிங்கம்மா. இன்னைக்கு நமக்கு நமக்கு இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மலேசியா இருந்து சாப்பாடு போடுறாங்க. அவருடைய மனைவிக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவங்க பேர் பார்த்தீங்கன்னா கீதா, வயசு முப்பத்தொன்பது ஆகுது. அவங்க வீட்டுக்கார் பேர் வந்து ஸ்ரீ முருகன், பையன் பேர் வந்து தர்வீன் தர்வீன் ராஜ், பொண்ணு பேர் வந்து கினிசா ஸ்ரீ. ஸோ இவங்களுக்காக நம்ம பிறந்தநாள் வாழ்த்து பாடிடுவோம். அவங்க குடும்பம் எந்த நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்குவோம். ஏன்னா அந்த அம்மா கொஞ்சம் வந்து உடம்பு உடம்புக்கு சரியில்லை, அதனால அவங்க இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. ஸோ அவங்களுடைய பிறந்தநாள் வந்து நல்லபடியாக இன்னும் பல வருஷம் வாழணும்னு சொல்லிட்டு நம்ம நோய் நொடி அந்த அவங்களுக்கு இருக்க வியாதி சீக்கிரமாக குணமாகணும்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவோம்.
சா சாதனா சுடிதார் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. அதான் அவ எதிர்பார்க்குறான்.
திருவடி தொழுகின்றோம். தர்மம் தழைத்திடவே, சத்தியம் ஓங்கிடவே, பருவம் விளைந்திடவே, பயிர்களும் செழித்திடவே, அறவழி போகின்றோம் அனைவரும் வாழ்ந்திடவே, திருவடி தொழுகின்றோம் அன்போடு குருவடி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சத்தம் போடாதீங்க. வாழ்த்துக்கள். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
கை தட்டவும் இதாயிட்டோம்.
ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. வாழ்க வளமுடன், சீரும் சிறப்போடு வாழ்க, நூறாண்டு வாழணும்.
மாமா சாப்பிட சொல்லு
வாழ்த்து
திருப்தியா சாப்பிடுங்க.
மாமா.
வாழ்த்து.
வேணுங்கன்னா கேட்டு வாங்கிங்க.
சரிப்பா, சரி
மோர் கிடையாது, அதனால மோர் கேட்காதீங்க.
சரி, கேட்க மாட்டேன், கேட்க
மோர் கிடையாது, ரசம் மட்டும்தான். ம் உங்களுக்கு ரசம், இன்னைக்கு மோர் கிடையாது.
அச்சா அச்சா.
ஆமா, எப்பவுமே மீன் குழம்புனா மோர் கிடையாது. இல்ல இல்ல தாத்தா
இது வெட்டுறதெல்லாம் இல்லை.
ரெடி. ஒன்று சொல்லுவாமா.
ம் one two four.
One two three open.
ஒன்று மறைஞ்சு போச்சு.
பரவாயில்ல, நல்லா பெருசாக தானே இருக்கு.
மறைஞ்சிருச்சு ஒன்று.
ம் பெருசாக தான் இருக்கு.
இது வந்து ஸ்பெஷல்.
கேக் வாங்கி வெட்டுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு க்ரீம் இல்லாமல் இப்படி போக முடியாது பிளைனா. ஸோ அதுக்காக
என்ன சாமி,
இது
நல்லா பெரிய கேக்கா இருக்கு.
உப்பு கம்மியாக இருக்கா? எங்க கரண்டியா
கேக்கவா?
அம்மா அம்மா
போட்டுங்க.
சாணம் சுடிதார் தெரியணும்னு வளைச்சு வளைச்சு என்ன வீடியோ எடுக்க சொல்லிட்டே இருக்கா பாருங்களேன். நான் நல்லா தான் தெரியற சொன்ன வை.
தண்ணி இந்த பக்கம்
இதுக்கா
ஆமா, ரொம்ப போறாம.
நல்ல இந்தா கொண்டு வா சொல்றது தாத்தா.
என்ன வேணுமா?
குழம்பு கொண்டு வாமா. நல்லா சூப்பரா பெருசா இருக்கு.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பால்கோவா பால்கோவா வாங்கியிருக்காங்க புதுசு, கேக்கு கேக்கு புதுசு, மீன் குழம்பு, மீன் வறுவல்.
கேக்கு
அன்னைக்கு வந்து எப்போதுமே மட்டன் கவுச்சி இந்த மாதிரி செய்யும்போது ஒரு பொரியல் செய்ய மாட்டோம். இன்னைக்கு பொரியலும் செஞ்சுருக்கோம்.
இல்லை, அதுக்கு இந்த பீஸ் எந்திரிக்கிறாங்க.
ரொம்ப எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எல்லாத்துக்கும் உங்களுக்கு
மலருக்கும் ஒரு நன்றி சொல்லணும். எல்லாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மலரால தான் எல்லாமே ஒரு இது ஒரு அதிசயமாக நடக்கிறது மாதிரி எல்லாமே வித்தியாசமாக இருக்கும் எல்லாமே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
ம்
இந்த வரேன்.
விசாகன் வந்து எல்லாத்துக்கும் ஹாய் சொல்றாரு. எல்லாம் வந்தும்போது தூங்கிட்டான், அதனால எல்லாருக்கும் ஹாய் சொல்றோம்.
நீங்களே சொல்லுங்க, கையெடுத்து சொல்லுங்க.
என்கிட்ட இருந்தவன் அவங்க அப்பா பார்த்தோன்னா ஓடிட்டான். ஜெய் ஜெய்
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. அங்க அங்கிட்ட எடுத்து வச்சுக்கோங்க.
ம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு, எல்லாம் சாப்பிட்டாச்சு.
ஆ
பாய் சொல்றாங்க ஒரு அம்மாச்சி பாய் சொல்றாங்க பாரு.
பாய்
ஏ அம்மா, ஏ அங்க கீழே அம்மாச்சி பாய் சொல்றாங்க.
பாய். இங்க பாரு, அம்மா இங்க கீழே பாரு, கீழே பாரு, கீழே பாருங்க.
அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தாத்தா பாய் பாய் சொல்லு தாத்தா. ஆ பாய்.